Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். தொடர்ந்து மூன்றாவது நாளாக பாசிட்டிவ் மோடில் இருக்கும் நிஃப்டி இன்றைக்கான மார்க்கெட்டில் ப்ளஸ் வந்து ஒரு 70 பாயிண்ட் அதிகரித்து 25,050ல் க்ளோஸ் வச்சுருக்கு. ஒரு 1 மந்த்துக்கு பிறகு அபவுட் 25,000க்கு மேலே வந்து market வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இதனுடைய க்ளோசிங் நாளைக்கு வந்து எப்படி இருக்கும், மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் என்ன, கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் எங்கே எடுக்கும், நாளைக்கான வீக்லி எக்ஸ்பைரிங்கிறதுனால இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு மைனஸ் ஒரு 14 பாயிண்ட் கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனாலும் லோ வந்து 24,930 டே லோ. அதன் பிறகு market அங்கேருந்து சப்போர்ட் எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக market வந்து ஒன் சைடாகவே மேலே தான் போயிருக்கு. டே ஹை வந்து 25,088 வரைக்கும் டே ஹை போயிருக்கு. க்ளோசிங் வந்து 25,050ல் க்ளோஸ் வச்சுருக்கு. ப்ளஸ் வந்து ஒரு 70 பாயிண்ட் வந்து அதிகரிச்சிருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கு தொடருமா இல்லை நாளைக்கு இன்னும் இங்கேருந்து மேலே போகுமா என்ன அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மேலே போகும்போது ரெசிஸ்டன்ட் ஜோன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 25,100 25,120 வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது 25,160 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது 25,200 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி கீழே சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 25,000 வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது வந்து 24,950 வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா 24,880 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட் லெவல். இது வந்து கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட். ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் பார்த்தாச்சு. நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இப்போ இன்றைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொன்னது வந்து 25,000க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். பட் இருந்தாலும் market வந்து கீழே ஓப்பன் கீழே லோ வரைக்கும் வந்துட்டு அதன் பிறகு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,000 மேலே போனது. திரும்ப market வந்து கீழே வரல, மேலே வந்து ஒரு 80 பாயிண்ட்ஸ் வந்து கிடச்சிருக்கு. அதேமாதிரி நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கான பை அபோவ் லெவல்ஸ் இதுதாங்க. இந்த 25,000 25,080 இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயின் ஆனால் மட்டும்தான் நம்ம திரும்ப வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். இந்த லெவலுக்கு மேலேயே market இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா market வந்து கீழே வந்துச்சு, இந்த லெவலை பிரேக் பண்ண முடியாமல் market கீழே வருது அப்படின்னா இந்த லெவல்ஸ் 25,020 இங்கே ஒரு சப்போர்ட் எடுக்கும். அப்புறம் இங்கேயும் சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 970 இந்த ரேஞ்சில் ஒரு சப்போர்ட் எடுக்கும். அந்த ரேஞ்சிலையும் சப்போர்ட் எடுக்கணும்னா திரும்ப கீழே அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 920 வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் மேலே போகும்பொழுது இந்த லெவலுக்கு உடச்சி market வந்து மேலேயே இருக்குங்கிற பட்சத்தில் இந்த 160 வந்து ஒரு லெவலு, அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 160 இந்த 200 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் 25,080க்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலை பிரேக் பண்ண முடியாமல் market கீழே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். மெயினான மிட் பேண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 25,080 இந்த லெவல்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.